ஆவாரம் பூ இந்தியா முழுவதும் வளரும் ஒரு மூலிகை செடியாகும். இதற்கு ஆங்கிலத்தில் டானர்ஸ் காசியா என்றும் தமிழில் ஆவாரம் பூ என்றும் அழைக்கப்படுகிறது. இது தமிழகத்தின் சூரிய வெப்பமான பகுதிகளில் அதிகம் காணப்படும். இதன் பூ, இலை, வேர் மற்றும் கொடி அனைத்துமே மருத்துவக் குணங்களைக் கொண்டவை. தொப்பி போன்ற மஞ்சள் நிற அழகிய பூக்கள் உடைய இந்த செடி நம் பண்டைய சித்த மருத்துவங்களில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. ஆவாரம் பூ முக்கியமாக சர்க்கரை நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இவை இன்சுலின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தொடர்ந்து பயன்படுத்தும்போது உடல் வெப்பம் குறைக்க, தோல் பிரச்சனைகள் தீர மற்றும் முதிர்ந்த வயதுக்கேற்ற நோய்கள் குணமாக பலனளிக்கிறது. ஆவாரம் பூ சாற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பொருட்கள் நிறைந்துள்ளன. இது கண் பார்வை மேம்பாடு, மலம் செரிமானம், உடல் அழுத்தம் குறைதல் மற்றும் மூத்திர பாதை சுத்தம் போன்ற பல அரிய நன்மைகளை தரும். அதேபோல் ஆவாரம் பூதேனுடன் கலந்து சாப்பிட்டால் சிறந்த சாப்பாட்டுக்குப் பின் ட்ரிங்காக செயல்படும். இது பசித்தனத்தை குறைத்து வலிமை அளிக்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் கோளாறுகள், ஹார்மோன் பிரச்சனைகள் போன்றவற்றுக்கு இது இயற்கையான தீர்வாக அமைகிறது. தொடர்ந்து ஆவாரம் பூ பவுடராய் அரைத்து வெறும் வயிற்றில் தண்ணீரில் கலந்து குடிப்பது நிறைய பயன்களை தரும். இதனை வீட்டுத் தோட்டத்தில் எளிமையாக வளர்த்து வைக்கவும் முடியும். இது வெறும் மூலிகை இல்லாமல் நம் வாழ்வின் நலத்தை மேம்படுத்தும் ஒரு அற்புதமான பரிசு. பயன்கள் சுருக்கமாக இங்கே நீங்கள் கேட்டுள்ள ஒவ்வொரு பயனுக்கும் சுருக்கமான தமிழ் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இது உடலில் உள்ள இன்சுலின் சுரப்பை தூண்டும் மற்றும் இரத்தத்தில் சர்க்கரை அளவை இயற்கையாக குறைக்கும். அதிக சூடான உடல்நிலை அல்லது உள்வெப்பத்தை சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு ஆவாரம் பூ நிவாரணமாக செயல்படுகிறது. தோல் பிரச்சனைகளை தீர்க்கும். பிம்பிள், அழற்சி, தோல் புண்கள் மற்றும் கருமை போன்ற பிரச்சனைகளுக்கு ஆவாரம் பூவில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் தன்மைகள் உதவுகின்றன. சிறுநீர் பாதையை சுத்தமாக்கும். சிறுநீரகங்களில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், அழற்சியை குறைக்கும் மற்றும் மூத்திரம் ஒழுங்காக வெளியேற வழிவகுக்கும். மாதவிடாய் கோளாறுகளை சரிசெய்யும். பெண்களுக்கு ஏற்படும் காலதாமதம், வலி மற்றும் அதிக வாய்வு போன்ற பிரச்சனைகளை இயற்கையாக சரிசெய்யும். ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கும். மனநிலை, வலி, உணர்வு பெருக்கம் போன்றவை சீராக இருக்க உடலில் ஹார்மோன் சுழற்சியை சமநிலைப்படுத்தும். ஆற்றலை உயர்த்தும். உடலை சோர்வில்லாமல் வலிமையுடன் வைத்திருக்கும். நாள்தோறும் ஆற்றல் தேவைப்படும் நபர்களுக்கு இது நல்ல சகாகம். செரிமானத்தை மேம்படுத்தும். உணவு சீராக ஜீரணமாக வாயு, மந்த ஜீரணம், அடிபோக்கு போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். இயற்கை டீ அல்லது கூழாக பாவனை செய்யலாம். ஆவாரம் பூவினை பொடியாக அரைத்து தண்ணீரில் ஊற வைத்து தேநீர் அல்லது கூழாகக் குடிக்க இயலும். இது உடலுக்கு புத்துணர்வு தரும்.